Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறாங்க பாருங்கள். சுட சுட என்ன தெரியுமா, சிக்கன் கறி தோசை. அது மதுரை ஸ்பெஷல் சிக்கன் கறி தோசை. இந்த சுட்ட சுட்ட ஆவி பறக்க சிக்கன் கறி தோசையை சுபா எப்படி செஞ்சான்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். ஓகேவா? பெரிய வீடியோலாம் கண்டிப்பாக பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் எப்படி சுபா செஞ்சேன்னு. ஓகேவா? கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னா, சிக்கனை எடுத்துகிட்டு வந்து நல்லா எலும்பு இல்லாமல் சிக்கனை அரைச்சிக்கோங்க. நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு எலும்பே இருக்கக்கூடாது, கறியை மட்டும் எடுத்து நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. வச்சுட்டு என்ன செய்கிறீங்க, வழக்கம் போல் தாங்க கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. தேவையான ஆயிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. தேவையான ஆயிலை சேர்த்து இதில் என்னென்ன ஐட்டம் சேர்த்து ரெடி பண்ண போகிறீங்க, ஃபஸ்ட்டு வந்து கிரேவி நம்ம ரெடி பண்ணணும். தோசையில் வைக்கிற பாருங்கள், அந்த கிரேவியை ரெடி பண்ணால் தான் நம்ம அடுத்தடுத்த வேலை நடக்கும். அதில் ஃபஸ்ட்டு கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன சேர்க்கணுன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கங்க. சோம்பு சேர்த்துட்டு என்ன சேர்க்குறீங்கன்னா, இந்த பெரிய வெங்காயத்தை முதல்ல நல்லா நைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? கருவேப்பிலை ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக ஒரு கொத்து சேர்த்துங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி நிறையா வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் சூப்பராக கிரேவி. வெங்காயத்தை நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெங்காயத்தை சேர்த்துங்க. தக்காளியும் சேர்த்துக்கணும். ஆனால் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் எப்போவுமே தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி வந்து அதுக்கப்புறம் சேர்த்துங்க. தக்காளி வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதுக்கு அதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்கணுங்கிற சொல்கிறேன். எப்போதுமே நான் சொன்னதாங்க, வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்துக்க. ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. வெங்காயம், தக்காளி, சோம்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவங்களை மட்டும் சேர்த்துட்டு நல்லா அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு நல்லா குழைவாக வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு இதில் இப்போ மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் தூள், சிக்கன் குழம்பு தூள் சேர்த்துக்கிட்டாலும் சரி, சிக்கன் 65 தூள் இருக்குல்ல, அந்த தூள் தான் நான் எப்போதுமே சிக்கன் குழம்பு கூட சேர்த்துக்குவேன். நீங்கள் அந்த தூள் இருந்தாலும் சரி, வீட்டில் எப்போதுமே எல்லோரும் வச்சுருப்போம் 65 போடுறதுக்காண்டி. அந்த தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. எல்லா தூளையும் சேர்த்துட்டு கரிஞ்சு போகாத அளவுக்கு, கரிஞ்சு போகாத அளவுக்குனா என்னென்னா தீஞ்சு போயிரும்ல தண்ணி ஊற்றாமல் இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலா பச்சை வாசனை போகிறதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணிக்கணும். இந்த மசாலா மட்டும் இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதை சிக்கனை சேர்த்துக்கணும். அரைச்சி வச்சுருக்க பாருங்க சிக்கனு, அந்த சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு காரம் உப்பை பார்த்துட்டு சிக்கன் வேகிறதுக்கு மட்டும் தேவையான தண்ணி சேர்த்துக்கணும். சரியா? சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். கொஞ்சமாக சேர்த்துங்க. ரொம்ப சேர்த்துட்டா அது நம்ம தோசையில் வைக்கையில் அப்படியே குழம்பு மாதிரி ஓடிடும். சரியா? அதனால் சிக்கன் வேகிற அளவுக்கு, சிக்கன் வந்து மட்டன் அளவுக்கு கிடையாதுல்ல, சிக்கன் வந்து சீக்கிரம் வந்துடும். நல்லா கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தோம் பாருங்க. அடே அப்பா, இதுவே வேறு லெவலாக இருந்துச்சு. இதையே தோசையில் ஊற்றி சாப்பிடலாமா இருக்குது, அப்படி இருந்துச்சுங்க சூப்பராக. ஆமாம், நான் அதில் வந்து கறி தோசை செய்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பசங்க சொன்னிச்சு இதே தோசையில் வச்சு சாப்பிடலாம் போல இருக்குது அப்படின்னு. இந்த சிக்கன் கறி தோசை செஞ்சப்போ மதுரை பாப்பா எங்கே சென்னையில் இல்லை, மதுரையில் இருந்தது.
ஆனால் வீடியோ வரதுக்கு முன்னாடி அதுக்கு போஸ்டர் அனுப்பிடுறோம். வீடியோ சில வீடியோ அன்னன்னைக்கு போட்டுருவோம், சில வீடியோ எடிட் பண்ணி மறுநாள் மறுநாள் தான் போட வேண்டியதாக இருக்குது. ஆனால் போட்டா பிடிச்சி பையன் அனுப்பிடுறாப்புல. அதை பார்த்துட்டு ஒரே வசன மழை தான் போங்க. மதுரை கறி தோசை செஞ்சுருக்கீங்க, மதுரை பாப்பா இல்லாதப்பா அப்படின்னு சொல்லிடுச்சு ஃபோன் பண்ணி. நீ வந்தானே கண்டிப்பாக செஞ்சு தரேன் பாப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. நீங்கள் இதை பார்த்து எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும், ஓகேவா? இந்த தண்ணியில் நல்லா வேகட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்த்தா அப்பா தெருவே மணக்கும் வீடே மணக்கும் அப்படிங்கிற மாதிரி மாடிப்படியை விட்டு கீழே வரைக்கும் போயிடுச்சுன்னா வாசனை பார்த்துக்கங்களேன். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே லைட்டாக கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழையில் கஸ்தூரி மெட்டி இருந்தால் போட்டுக்கோங்க. என்ன மெட்டி இருக்கோ அந்த மெட்டியை போட்டு தட்டை போட்டு மூடி அந்த பக்கம் ஒரு பக்கமாக இறக்கி வச்சுருங்க. இவங்க ரெடி ஆகிட்டாங்க. இவங்களோட வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன செய்யணும்? தோசை ஊற்றணும். தோசை ஊற்றினா தான் ஃபினிஷ் ஆகும், ஓகேவா? லாஸ்ட்டாக பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னா பாப்பா சொன்னதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சம் பெப்பர் தூளை போட்டாச்சுங்க. அதில் போட்டுட்டு அதோட இறக்கி வச்சுட்டு தோசைக்கல் வச்சுருங்க அடுப்பில். தோசைக்கல் வச்சுட்டு மாவு தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துங்க மாவை, ஓகேவா? தோசை நார்மலாக நம்ம தோசை ஊற்றுவோம்ல அந்த மாவு தான் இது. மதுரைக்கு நாங்கள் போயிருந்தப்ப கறி தோசை ஸ்பெஷல், மதுரை கறி தோசை ஸ்பெஷலு, அது மாதிரி பன் பரோட்டா ஸ்பெஷலு, ஜிகர்தண்டா ஸ்பெஷலு, நம்ம மீனாட்சி அம்மன் அதை விட ஸ்பெஷலு, ஓகேவா? அதனால் அந்த கறி தோசை சாப்பிட்டதுலேருந்து செஞ்சிடணும் செஞ்சிடணும்னா பாப்பா பக்குவத்தை சொல்லியிருந்துச்சுங்க இருக்கும்போதே செய்கிறேன்ட்டு. பாப்பா போனப்போ செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, பாப்பா தான் நிறைய செஞ்சு கொடுப்போம். தோசையை பாருங்கள், சின்னதாகவும் இல்லாமல் பெருசாக இல்லாமல் கொஞ்சம் கனமாக ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு ஒரு தோசைக்கு கண்டிப்பாக ஒரு முட்டையை உடச்சி ஊற்றணும். நீங்கள் முட்டையை எப்போவுமே உடச்சி ஊற்றல, டேரெக்டாக எதுலையுமே ஊற்றிடாதீங்க. அதில் சில நேரத்தில் கெட்டுப்போன முட்டை இருக்கும், பூச்சி இருக்கும், புழுவெல்லாம் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு எது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம எப்போவுமே சேர்க்கணும். இது மாதிரி உடச்சி ஊற்றுற பொருளை பொறுத்த வரைக்கும் அவிச்சு சாப்பிட்டா அது பிரச்சனை இல்லை. ஒரு ஆளுக்கு ஒரு தோசைக்கு ஒரு முட்டைக்கு உடச்சி ஊற்றிடுங்க. ஒரு தோசைக்கு கண்டிப்பாக ஒரு முட்டையை ஊற்றினா தான் சூப்பராக இருக்கும். ஊற்றிட்டு அந்த கிரேவி அள்ளி அப்படியே பர பர பரபரன்னு மேலே அப்படியே பரப்பி விட்டு, வடிவேல் சொன்ன மாதிரி அப்படியே பொத்துனாப்புல மேலே நெய்யோ எண்ணெயோ அப்படியே ஊற்றி விட்டு அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சு மெதுவாக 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 அப்படி திருப்பி போட்டாச்சு பாருங்க. அடே அப்பா, ஐயோ, பசங்க சாப்பிட்டுட்டு ரெண்டு பசங்களும் பாப்பாவும் ஒரே பாராட்டு மழை தான் போங்க. ஹோட்டல் வைக்காத குறை தான் சுபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பார்த்துக்கங்களேன், செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. வாசனை அது ஒன்று சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா ஒரு முட்டை கிரேவி எல்லாம் இருக்குல்ல, இது இல்லாமல் இருந்த எலும்பெல்லாம் போட்டு கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுருந்தேன், சாதா தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் சைடில் ஊற்றி பசங்கிட்ட கொடுத்தோன்னே எங்கள் பாப்பாக்கெல்லாம் முகத்தில் பா 32 52 பல்லு இருக்கும் போல இருக்கும், அவ்வளோ பிரைட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வெளியே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.